வணக்கம். எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் அமைப்பாய்த் திரள்வோம் எனும் தொகுப்பிலிருந்து ஐம்பத்தி இரண்டாவது தலைப்பு ஒப்பீடும் மதிப்பீடும். உங்களுக்காக வாசிப்பது பாண்டிச்சேரி அபிஷேகப்பாக்கத்திலிருந்து ஆதிசிவன். பொது வாழ்க்கை என்னும் பெயரில் பிறருக்காக தன்னை எப்படி வேண்டுமானாலும் மாற்றிக்கொள்ள முடியுமா? மக்கள் நலன், கொள்கை பிடிப்பு என்னும் பெயரில் தனக்கான நல் இயல்புகளை நிலைகுலைய செய்திட இயலுமா? மாற்றாருடன் இணக்கமான நட்புறவை பேண வேண்டும் என்னும் பெயரில் தனக்கே உரிய தன் அடையாளத்தை இழக்க இடமளிக்க வேண்டுமா? விட்டு கொடுப்பது, அரவணைப்பது என்னும் பெயரில் பிறரை தன் வழிக்கு கொண்டு வர இயலாமல் பிறர் வழிக்கு தான் செல்லும் போக்கு தன் ஆளுமை இல்லாத இயலாமையாகாதா? தன்னை மாற்றுவது என்னும் போது இன்னும் இவை போன்ற கேள்விகள் எழுவது இயல்பேயாகும். தன்னை மாற்றுவது என்பதை அறியாமை மற்றும் இயலாமை போன்றவற்றின் வெளிப்பாடுகளாக மட்டுமே புரிந்து கொள்ளுதல் கூடாது. அது தன்னை அறியும் தன்னாய்வில் நிகழும் ஒரு தன்னிலை சீரமைப்பு நடைமுறையாகும். தனது அறியாமையையும் இயலாமையையும் அறிந்து அவற்றை களைந்து உரிய வகையில் ஆக்கப்பூர்வமான ஆற்றலையும் ஆளுமையையும் பெருக்கிக் கொள்ளும் ஒரு மகத்தான செயற்பாடேயாகும். பொதுவாக அறியாமையை அறிந்து கொள்ளவோ இயலாமையை ஏற்றுக்கொள்ளவோ அவ்வளவு எளிதில் மனம் ஒப்பாது. ஒருவேளை அறிந்தாலும் ஏற்றாலும் அவற்றை சீரமைக்கவோ மாற்றிக்கொள்ளவோ அவ்வளவு எளிதில் மனம் இடம் கொடாது. அது ஒரு வலிமை மிகுந்த தன் ஆளுமைக்கான போராட்டமாகும். தன்னை அறியாமல் யாரும் முன்னிலையில் எத்தகைய மாற்றத்தையும் உருவாக்கிட இயலாது. பிறரின் குணம் குறைகளை காணுவதில் தீவிர வேட்கை கொண்டுள்ள ஒவ்வொருவரும் தனது குறைகளை ஒருபோதும் ஒரு பொருட்டாகவே கருதுவதில்லை. ஒருவேளை தனது குறைபாடுகளை கண்டறிந்தாலும் அதனை சரி செய்யவோ அல்லது மாற்றிக்கொள்ளவோ துளியும் முனைவதில்லை. அதாவது தன்னை மாற்றுவது என்னும் நடைமுறை அவ்வளவு லகுவானதில்லை. அதற்கு தன்னைத்தானே உற்று நோக்குவதும் தனது சிந்தனை மற்றும் செயற்பாடுகளில் உள்ள நிறைகுறைகளை ஆராய்வதும் வெவ்வேறு சூழல்களில் வெளிப்படும் தன்னுடைய அணுகுமுறைகளையே ஒன்றுடன் ஒன்று ஒப்பீடு செய்வதும் தன்னுடைய வளர்ச்சி, முதிர்ச்சி, ஆற்றல், ஆளுமை போன்றவற்றை மதிப்பீடு செய்வதும் போன்ற முயற்சிகளில் ஈடுபடுவதும் தொடர்ச்சியான பயிற்சிகளை மேற்கொள்வதும் அடிப்படை தேவையாகும். தன்னுடைய எண்ணமும் சிந்தனையும், தன்னுடைய அறிதலும் புரிதலும், தன்னுடைய அணுகுமுறையும் செயல்முறையும், தன்னுடைய ஆற்றலும் ஆளுமையும் எத்தகையவை என உற்று நோக்குவது, ஆராய்வது, மதிப்பீடு செய்வது மற்றும் தனக்கு எதிராக தானே நின்று தன்னை விசாரிப்பது போன்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ள முன்வர வேண்டும். இத்தகைய நடைமுறையினை தன்னை அறிந்து கொள்வதற்கான ஒரு வழிமுறையாக கையாளலாம்.
தன்னை அறிய இயலாதவர்களால் பிறரை அறியவே இயலாது. தன்னை அறியும் முனைப்பில் சிறிதும் ஈடுபாடு காட்டாத ஈடுபாடு காட்ட இயலாதவர்களால் பிறரை அறியும் முயற்சியில் ஒருபோதும் வெற்றி பெறவே இயலாது. தன்னிடமும் குற்றம் குறைகள் இருக்கலாம் என ஒப்புக்கொள்ளாத வரையில் தன்னைத்தானே ஆய்வதற்கோ தன்னை பற்றி மதிப்பீடு செய்வதற்கோ முன்வர இயலாது. தன்னுடைய புரிதலிலும் அணுகுமுறையிலும் செயற்பாட்டிலும் அடிப்படையிலேயே பிழைகள், தவறுகள், கோளாறுகள், குளறுபடிகள் இருக்கலாம் என ஏற்றுக்கொண்டால் ஒழிய தன்னைத்தானே விசாரிப்பதற்கோ உண்மை நிலை அறிவதற்கோ முனைந்திட இயலாது. பிறரிடம் மட்டுமே குற்றம் காண்பது, பிறரை மட்டுமே குறைத்து மதிப்பிடுவது, பிறருக்கு மட்டுமே தண்டனை அளிப்பது போன்றவற்றால் தன்னை ஒருபோதும் அறிந்து கொள்ள முடியாது. தன்னை போல பிறரை மதித்திடவும் பிறரை போல தன்னை மதிப்பிடவும் தன்னைத்தானே பக்குவப்படுத்திக் கொள்ளுதலே தன்னை அறிதலின் அடிப்படை தேவையாகும். தன்னை அறிவதற்கு தன்னைத்தானே ஆழ்ந்து நோக்குவது, தனக்குத்தானே நிறைகுறைகளை ஆராய்வது போன்ற அகநிலை செயற்பாடுகள் மட்டுமின்றி தன்னை பற்றிய பிறரின் பொதுவான புரிதல்கள், குறிப்பாக நல்லெண்ணத்தின் அடிப்படையில் தோழமையோடு பிறர் சுட்டிக்காட்டும் குற்றம் குறைகள், தீய உள்நோக்கத்தின் அடிப்படையில் வேண்டா வெறுப்போடு பிறர் செய்யும் விமர்சனங்கள் போன்ற புறநிலை செயற்பாடுகளும் ஏதுவான தேவைகளாக அமையும். தன்னை பற்றிய பிறரின் இத்தகைய மதிப்பீடுகளை மிகவும் லகுவாக புறந்தள்ளிவிடாமல் அவற்றையும் தன்னை அறிவதற்கான தரவுகளாக ஏற்றுக்கொள்ளுதல் இன்றியமையாததாகும். அமைப்பாக்க நடவடிக்கைகளின் போது உடன் பணியாற்றுவோர் இவ்வாறு தோழமையுணர்வோடு குற்றம் குறைகளை சுட்டிக்காட்டுவதும் காழ்ப்புணர்வோடு எதிர்மறை விமர்சனங்களை அள்ளி கொட்டுவதும் இயல்பான நடைமுறையே ஆகும். தன்னால் தன்னை பற்றி கண்டறிய இயலாதவற்றையும் தனக்கு வேண்டாதவர்களால் மிக லகுவாக கண்டறிய முடியும். அத்தகையோர் செய்யும் இத்தகைய பங்களிப்பு தன்னை அறிதலுக்கு ஏதுவாக தரவாக அமையும். எனினும் விமர்சனம் என்னும் பெயரில் திட்டமிட்டு பரப்பப்படும் அவதூறுகளை அவ்வாறு ஏற்றுக்கொள்ளுதல் இயலாது. ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள் வேறு, ஆதாரமில்லாத அவதூறுகள் வேறு. இவற்றை பிரித்தறிய வேண்டும். நல்லெண்ணத்துடன் கூடிய விமர்சனங்களை உள்வாங்கி ஆய்வுக்கு உட்படுத்துவதும் தீய எண்ணத்துடன் கூடிய அவதூறுகளை புறந்தள்ளி செயலாற்றுவதும் தன்னை அறிதலுக்கு பயனுள்ளதாக அமையும். தன்னை பற்றிய பிறரின் மதிப்பீடுகளிலிருந்து தன்னை அறிவதைப் போல பிறரை பற்றிய தன்னுடைய மதிப்பீடுகளிலிருந்தும் தன்னை அறிந்து கொள்ள இயலும். பிறரை பற்றி, குறிப்பாக உடன் பணியாற்றுவோரை பற்றி தான் அறிந்துள்ள விவரங்கள், உள்வாங்கியுள்ள தகவல்கள், அவருடன் கொண்டுள்ள உறவுகள், தொடர்புகள், அவரிடம் காட்டும் இணக்கம், நெருக்கம் போன்றவை அவர் மீதான அக்கறை, மதிப்பு ஆகியவற்றை வெளிப்படுத்துவதாய் அமையும்.
இதிலிருந்து பிறரை தான் மதிப்பீடு செய்யும் தன்னுடைய அணுகுமுறைகளை அறிந்து கொள்ள இயலும். ஒருவருடைய குடும்பம், கல்வி, பொருளாதாரம் போன்றவற்றின் பின்னணி, அவர் சார்ந்த சாதி, மதம், மொழி, இனம் போன்ற அடையாளங்களின் பின்னணி, அவருடைய சிந்தனை, செயல் போன்ற ஆளுமை திறன்களின் பின்னணி முதலிய விவரங்களையெல்லாம் அறியாமல் அவரை பற்றிய முழு பரிமாணத்தை மதிப்பீடு செய்ய இயலாது. ஒருவரை பற்றிய செவிவழி தகவல்களையோ அரைகுறை விவரங்களையோ மட்டும் ஆதாரமாக கொண்டு மதிப்பிட்டு விடக்கூடாது. ஒருவரை பற்றிய பின்னணியை போதிய அளவில் அறிந்து கொள்ளாமல் அவரை மதிப்பீடு செய்வது அவருடன் நல்லிணக்கமான உறவுக்கு வழிவகுக்காது, உருவான உறவையும் வலுப்படுத்தாது, மென்மேலும் தவறான புரிதல்களையும் கேடான அணுகுமுறைகளையும் உருவாக்கும். இதனால் உடன் பணியாற்றுவோருக்கிடையிலான நட்புறவு பாதிக்கும். இத்தகைய பாதிப்புக்கு மற்றவர்களின் நடவடிக்கைகள் மட்டுமே பொறுப்பு என கருதாமல் தன்னுடைய நடவடிக்கைகளும் பொறுப்பாகும் என ஒப்புக்கொள்ளும் போதுதான் தன்னை அறிந்து கொள்ள இயலும். பிறரை அறிந்து கொள்வதில் அல்லது மதிப்பீடு செய்வதில் தான் கையாண்ட முறைகளையும் மேற்கொண்ட முயற்சிகளையும் அவற்றிலுள்ள நிறை குறைகளையும் சீராய்வு செய்யும் போது தன்னை அறிந்து கொள்வதற்கான சூழல் அமையும். ஒருவரை பற்றிய வதந்திகளையும் அவதூறுகளையும் ஆராயாமல் அப்படியே உண்மை என நம்புவது தன்னை எட்டியதாகவோ தானே திரட்டியதாகவோ இருந்தாலும் கிடைத்த தகவல்களின் உண்மை நிலையை விசாரித்தறியாமல் ஏற்றுக்கொள்வது, ஏற்கனவே உள்வாங்கிய தவறான கருத்துகளின் அடிப்படையில் தவறாக புரிந்து கொள்வது, உண்மைக்கு மாறான தகவல்களை பரப்புவோரின் உள்நோக்கத்தை அறியாமல் இருப்பது, தனக்கு எதிராக செயல்படுவோரில் திட்டமிட்ட சதி எண்ணம் கொண்டோரையும் தவறான புரிதல்களால் இயங்குவோரையும் இனங்காண இயலாமல் இருப்பது, இன்னும் இவை போன்ற தன்னுடைய குறைபாடுகளையெல்லாம் கண்டறியும் போது தன்னை அறிந்து கொள்ளும் வாய்ப்பு அமையும். தனது நிறைகளை மட்டுமின்றி குறைகளையும் ஆய்ந்து அறியும் போதுதான் தன்னை முழுமையாக அறிந்து கொள்ள முடியும். தன்னை அறிந்து கொள்ளும் இவ்வாறான சூழலில்தான் தன்னை மாற்றிக்கொள்ளவும் இயலும். தன்னை மாற்றுவது என்பது இவ்வாறு தன்னை முழுமை செய்து கொள்வதற்கான சீராய்வு மற்றும் சீரமைப்பு நடவடிக்கையே ஆகும். மாறாக தன் அடையாளத்தையும் தன் ஆளுமையையும் சீர்குலைப்பதற்கான சிதைப்பதற்கான நடைமுறையாகாது. தன்னை அறிவதிலிருந்தே தன்னை மாற்றுவதும் நிகழ்வதால் தன்னை அறிவதற்கான தன்முனைப்பு தவிர்க்க இயலாததாகும். தன்னிடமும் குற்றம் குறை உண்டு, தன்னிலும் உரிய மாற்றம் தேவை என்று தன்னளவில் உணர்வதும் தனக்குத்தானே உடன்படுவதும் தான் தன்னை அறிவதற்கான தன் முனைப்பாகும். இத்தகைய தன் முனைப்பின்றி ஒருபோதும் தன்னை அறியவோ தன்னை மாற்றவோ இயலாது.
தன்னை அறிவதில் ஒப்பீடும் மதிப்பீடும் இன்றியமையாத ஒரு நடைமுறையாக கருதலாம். தன்னை தன்னோடு ஒப்பிடுவதும் மதிப்பிடுவதும், தன்னை பிறரோடு ஒப்பிடுவதும் மதிப்பிடுவதும் தன்னை அறிந்து கொள்வதற்கான வழிமுறைகளாக அமையும். பொதுவாக தன்னை பிறரோடு ஒப்பிட்டு தன்னையும் பிறரையும் மதிப்பீடு செய்வது வழக்கமான நடைமுறையே ஆகும். ஆனால் தன்னை தன்னோடு ஒப்பிடுவதோ மதிப்பிடுவதோ பெரும்பாலும் நடைமுறையில் இல்லை. தன்னை அறிவதில் தன்னை பிறரோடு ஒப்பிடுவதைக் காட்டிலும் தன்னை தன்னோடு ஒப்பிடுவதுதான் மிகவும் அடிப்படையான தேவையாகும். தான் எப்போதும் ஒரே நிலையில் இருப்பதில்லை. அமைதியாய் ஒரு நிலை, ஆவேசமாய் ஒரு நிலை, ஆனந்தமாய் ஒரு நிலை, அழுகையாய் ஒரு நிலை என உணர்ச்சிகளின் போக்குகளுக்கேற்ப வெவ்வேறு நிலைகளில் மனிதன் இருக்கும் நிலை உண்டு. இவற்றை ஒன்றுடன் ஒன்று ஒப்பிடுவதுதான் தன்னோடு தன்னை ஒப்பிடுவதாகும். இவ்வாறு ஒப்பிடுவதிலிருந்து மதிப்பிடுவதன் மூலம் தன்னை அறிந்து கொள்ளுதல் லகுவாகும். ஒவ்வொரு நிலைக்கும் பின்னால் ஒவ்வொரு உணர்ச்சி, ஒவ்வொரு உணர்ச்சிக்கும் பின்னால் ஒவ்வொரு எண்ணம், ஒவ்வொரு எண்ணத்திற்கும் பின்னால் ஒவ்வொரு சூழல், ஒவ்வொரு சூழலுக்கும் பின்னால் ஏற்கனவே உள்வாங்கப்பட்டிருக்கும் அகநிலையும் ஏற்கனவே கட்டமைக்கப்பட்டிருக்கும் புறநிலையும் இணைந்த கலவை. இவற்றை ஒன்றிலிருந்து ஒன்றாய் ஊடுருவி ஆழ்ந்து ஆய்வதும் ஒரு நிலையோடு இன்னொரு நிலையை ஒப்பிட்டு மதிப்பிடுவதும் தான் தன்னை தன்னோடு ஒப்பிட்டு மதிப்பீடு செய்யும் நடைமுறையாகும். இதுவே தன்னை அறிவதற்கான அகவழி ஆய்வு நெறியாகும். அதேபோல தன்னை பிறரோடு ஒப்பிட்டு மதிப்பீடு செய்து தன்னையும் பிறரையும் அறிவது புறவழி ஆய்வு முறையாகும். அமைப்பாக்க நடவடிக்கையில் உடன் பணியாற்றுவோருக்கிடையில் இத்தகைய ஒப்பீடுகளும் மதிப்பீடுகளும் எப்போதும் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். இதனால் ஊக்கமும் ஆக்கமும் பிறக்கலாம், போட்டியும் பொறாமையும் முளைக்கலாம். இத்தகைய நிலைகளையும் உணர்ச்சிகளையும் ஊன்றி நோக்கினால் அவற்றின் பின்னணிகளை அறியலாம். இவற்றிலிருந்து தன்னையும் தன்னோடு ஒப்பிடப்படும் பிறரையும் அறிந்து கொள்ளலாம். யாரோடு யார் ஒப்பிட்டுக் கொள்வது, எதனோடு எது ஒப்பிடப்படுகிறது என்பதிலிருந்து ஒப்பீடு செய்வோரின் வளர்ச்சியையும் முதிர்ச்சியையும் அறிந்து கொள்ள இயலும். தன்னை பிறரோடு ஒப்பிடும்போது தன் வலிமையையும் பிறரின் வலிமையையும் அறிவதற்கான முயற்சிகள் நிகழும். இவ்வாறு வலிமை அறிதலின் மூலம் தன்னை அறிதல் இயலும். பொதுவாக ஒப்பீடு என்பது தனக்கு இணையாக கருதப்படுவோருடன் தான் நிகழ்கிறது. வலிமையில் தன்னை விட மேலானவர் அல்லது கீழானவர் என உறுதிப்பட அறியப்படுவோருடன் பெரும்பாலும் நிகழ்வதில்லை. இத்தகைய ஒப்பீடானது இயல்பாகவே ஒப்பீடு செய்வோரின் மன வலிமையை பொறுத்தே அமையும்.
தனது வலிமையை குறைத்தோ மிகைத்தோ மதிப்பீடு செய்வோர் தன்னோடு ஒப்பிடப்படுவோரின் வலிமையையும் குறைத்தோ மிகைத்தோ மதிப்பிடும் நிலை ஏற்படும். இதனால் தன்னையும் பிறரையும் அறிந்து கொள்வதில் பிழை நேரும். அதாவது தன்னை சரியாக மதிப்பிட இயலாத போது பிறரையும் சரியாக மதிப்பிட இயலாது. தன்னுடைய வலிமையை அறிய இயலாத போது பிறரின் வலிமையையும் அறிய இயலாது. தவறான பார்வை, தீங்கான அணுகுமுறை, பொருத்தமில்லா ஒப்பீடு, போலியான மதிப்பீடு என யாவும் பிழையாக அமையுமெனில் தன்னையோ பிறரையோ அறிந்திடவே இயலாது. எந்த ஒன்றின் மீதும் யார் ஒருவரின் மீதும் ஒவ்வொருவருக்கும் ஒரு பார்வை கோணம் உண்டு. அது பெரும்பாலும் ஏற்கனவே உள்வாங்கப் பெற்ற கருத்தின் அடிப்படையில் அமைவதாகும். இவ்வாறு உள்வாங்கப் பெறுவது தவறான கருத்தாக அமையுமெனில் அத்தகைய தவறான கருத்திலிருந்து தவறான பார்வையும், தவறான பார்வையிலிருந்து தவறான அணுகுமுறையும், தவறான அணுகுமுறையிலிருந்து தவறான ஒப்பீடும், தவறான ஒப்பீட்டிலிருந்து தவறான மதிப்பீடும் நிகழும். இந்த நடைமுறையில் தவறான கருத்து உள்வாங்கப்பட்டிருப்பதை அறிவதுதான் தன்னை அறிவதாகும். இவ்வாறு தன்னை அறிவதிலிருந்து ஏற்கனவே தன்னால் உள்வாங்கப்பெற்ற தவறான கருத்தை மாற்றிக்கொள்வதுதான் தன்னை மாற்றிக்கொள்ளும் வழிமுறையாகும். தன்னை பற்றிய மதிப்பீடாக இருந்தாலும் பிறரை பற்றிய மதிப்பீடாக இருந்தாலும் போதிய தரவுகளின்றி உரிய ஆய்வுகளின்றி உறுதிப்படுத்துவது கூடாது. செவி வழி தகவல்கள், ஒரு வழி தகவல்கள், ஆதாரமில்லாத தகவல்கள், திரிபுவாத தகவல்கள் போன்றவற்றை எத்தகைய ஆய்வுக்கும் உட்படுத்தாமல் நம்புவதோ அதன் அடிப்படையில் உடன் வினையாற்றுவதோ தீங்கானதாக அமையலாம். ஆதாரம் தேடுதல், விசாரித்தல், ஒப்பீடு மற்றும் மதிப்பீடு செய்தல் போன்ற ஓர் ஆய்வு மட்டுமின்றி சீராய்வு, மீளாய்வு என உண்மை நிலை அறியும் வரை பல்வேறு ஆய்வுகளை தொடர்தல் வேண்டும். இத்தகைய ஆய்வுகளின் வழி தன்னை அறிவதும் தன்னை அறிவதின் வழி தன்னை மாற்றுவதும் நிகழ்தல் வேண்டும். தன்னை அறிந்து கொள்வதும் தன்னை மாற்றிக்கொள்வதும் தான் சார்ந்த அமைப்புக்காக, அமைப்பு சார்ந்த மக்களுக்காக என்றாலும் அளப்பரிய பெரும் முயற்சி தன்னுடைய முற்போக்கான வளர்ச்சிக்காகவும் பக்குவமான முதிர்ச்சிக்காகவும் அடிப்படையாக அமையும். தன்னை சார்ந்தோர் மற்றும் தன்னுடன் களப்பணியாற்றுவோருக்கிடையில் நல்லிணக்கமான தோழமை விளையும். ஒவ்வொருவரும் தன்னை அறிந்து தன்னை மாற்றி சீர் செய்து கொள்ளும் நிலையில் யாரும் யாரையும் மாற்றும் முயற்சிக்கு தேவை எழாது. யாரும் யார் மீதும் குற்றம் காணும் பழி சுமத்தும் நிலை வராது. மற்றவர்களோடு அணுகுமுறைகளில் போற்றுதலுக்குரிய மாற்றம் தேடும். மக்களை அமைப்பாக்கும் நடவடிக்கைகளில் வேகம் கூடும். தன்னை மாற்றுவது தனக்குமான வளர்ச்சியாகும். அதற்கு வழி தன்னை அறிவதென்னும் தன்னேர் இல்லாத முயற்சியாகும். நன்றி. அமைப்பாய்த் திரள்வோம் காணொளி உங்கள் இணையதளத்திற்கு நேரடியாக வந்து சேர சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்கள். நன்றி. அமைப்பாய்த் திரள்வோம் காணொளி உங்கள் இணையதளத்திற்கு நேரடியாக வந்தடைய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.